அதிர்ஷ்டம் தரும் அபிஜித் முகூர்த்தம். இந்த நேரத்தில் இந்த செயல்களை செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். நல்ல காரியங்களை செய்ய நல்ல நேரம் என்பது மிகவும் முக்கியமானதாகும். ஒரு சில நேரங்களில் திதிகளும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் சாதகமாக இல்லாத பட்சத்தில் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பவர்கள் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அபிஜித் நட்சத்திர வேளையில் தொடங்கும் காரியங்கள் நிச்சயம் நல்ல பலன்களை தரும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் இல்லை. செவ்வாய், சனிக்கிழமை, ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை என்ற எந்த தடங்களும் தோஷமும் இல்லை என்னும் நம்பிக்கை உண்டு. நம்மை படைத்த இறைவனுக்கே சில புராணங்களில் அபிஜித் நேரத்தில் வெற்றி தந்ததாக வரலாறுகள் உள்ளன. ரிஷிகளும் முனிவர்களும் மட்டுமின்றி தேவர்களும் தெய்வங்களும் கூட இந்த நேரத்தை பயன்படுத்தி வெற்றி கண்டுள்ளனர். பிரம்ம முகூர்த்தத்திற்கு நிகரான பலனை அபிஜித் முகூர்த்தமும் கோதூளி முகூர்த்தமும் தரவல்லது. இந்த முகூர்த்தங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது. அபிஜித் முகூர்த்தம் என்பது வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தமாகும். அபிஜித் முகூர்த்தத்திற்கு நட்சத்திர, யோக, கரண மற்றும் பஞ்சாங்க தோஷங்கள் என்பது எதுவும் கிடையாது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் திருமணம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல், புதிய வாகனம் வாங்க அல்லது பதிவு செய்தல், புதிதாக பொன் ஆபரணங்கள் வாங்குதல் அல்லது செய்தல், மனை தொடர்பான பத்திரப்பதிவுகளை மேற்கொள்ளுதல், உத்தியோகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளை சந்தித்தல், அரசு தொடர்பான உதவிகள் மற்றும் பணிகளை மேற்கொள்ளுதல், மருத்துவம் சார்ந்து பார்க்க செல்லுதல், நீண்ட காலம் நன்மை தரக்கூடிய எதிர்காலம் சார்ந்த பணிகளை மேற்கொண்டால் வெற்றி உண்டாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம்
இந்த அக்டோபர் மாதத்தில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு மணியிலிருந்து ரெண்டு புள்ளி முப்பது மணி வரைக்கும் இருக்கிறது.
இந்த சிறப்பான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் இரண்டு அகல் விளக்குகள் ஏற்றி முக்கியமான வேண்டுதல் ஒன்றை மனதில் நிறுத்தி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வர வெகு விரைவில் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். இந்த சிறப்பான அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெறுவோம்.